ஆமாம், கல்யாணம்னு ஆரம்பிச்சாச்சு. கல்யாணம் பேச ஆரம்பிச்சாலே நகை போடணுமே.
சந்தோஷம்னா அந்த பக்கத்துல இருக்க அந்த தென்னந்தோப்புக்கு பக்கத்துல இருக்க இடத்த மட்டும் வித்துருவோம் அப்படின்னு. அதான் இப்ப என்னம்மா பண்றது?
கல்யாணம்னு சீர்சனத்தி எல்லாமே செஞ்சு தான் ஆகணும். அவங்க பெருந்தன்மைக்கு வேண்டான்னு சொன்னாலும் நம்ம கடமையை நம்ம செஞ்சு தான் ஆகணும். செய்யாமையும் இருக்க முடியாது.
அங்க விற்கிற விலைக்கு இப்பெல்லாம் ஒன்றும் வாங்கி ஒரு புள்ள குட்டியை கட்டி வைக்க முடியாத அளவுக்கு விலைவாசி ஏறி போய் கிடக்குது. சாப்பிட்ற அரிசி விலை தான் ஏறுது. சரி, ஏதாவது எப்பயாவது ஒருக்க போட்டுக்கிற நகை விலையும் இப்படி ஏறுனா சாதாரண மனுஷ மக்களோட நிலைமை என்னன்னு கூட தெரியல போ.
நம்மளும் பேசிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் விலைவாசி ஏறிக்கிட்டே தானே போகுது.
சரி, இப்ப என்ன பண்றது? நம்ம பூமாரி கல்யாணத்துக்கே ஒரு பவுனே 1 லட்சத்தை தாண்டி போச்சு. இதுவே நம்ம பிள்ளைங்களாம் வருங்காலத்துல கல்யாணம், இதுலயும் 2 பொட்டை பிள்ளைய வச்சிருக்கேன். கல்யாணத்துக்கு என்ன பண்ண போறேனே தெரியலம்மா, பயமா இருக்குது.
இதுக்கு தான் சொன்னேன், காசு பத்தஞ்சு கிடைக்கும் போதே ஏதாவது ஒன்று சேர்த்து வை சேர்த்து வைன்னு. நம்ம சொல்கிறது எங்கே உன் மண்டையில் ஏறுது? உன் மண்டையில் தான் என்றைக்குமே ஏறாதே. அப்புறம் அப்புறம் இப்போ தெரியுதா அம்மா எதுக்கு சொல்கிறேன் ஏன் சொல்கிறேன்னு?
அதாம்மா எனக்கே ஒன்றும் புரியல. எப்படியா இருந்தாலும் ஒரு 2 பவுன் 3 பவுனாவது போடலான்னு பார்த்தா ஒரு பவுனுக்கே 1.5 லட்சம்ன்றாங்க. ஜெய் ஒளி சேதாரம் ஜிஎஸ்டி லொட்டு லொசுக்கு அது இதுன்னு. இதுல எங்க போய் 3 பவுனுக்கு ஆத்தாடியே எங்கம்மா நினைச்சு பார்க்க முடியலையேம்மா.
நமக்குன்னு அண்ணன் ஏதாவது நகை நட்டுன்னு போட்டிருந்துச்சுன்னா பரவாயில்ல. நமக்குன்னு எதுவும் போடலை. இருந்தால் கூட எடுத்து கொடுக்கலாம்.
சரி, எப்படியா இருந்தாலும் போட்டு தானே ஆகணும். அது ஏதோ நான் பண்றேன்.
ம் சரிடா.
இடம் விற்கிறதுனால 2 பேரும் வந்து பாக்குறேன் வாரேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க எதுவும் வந்துகிட்டு இருப்பாங்களா என்னன்னு தெரியல. போய் அவங்கள கூட்டிட்டு வந்து இடத்த காட்டிட்டு அப்புறம் அந்த வேலையை பார்த்துக்கலாம்.
சரிடா, சரி போயிட்டு வா.
பூமாரிக்கெல்லாம் அண்ணன் நகை போடுது. நம்ம எதுவுமே கேட்கல. இருந்தாலும் விற்கிற விலைக்கு நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ண முடியுமான்னு கூட தெரியல. ஐயோ, நினச்சாலே பக்கு பக்குன்னு இருக்குது.
ஏம்மா இந்த அளவுக்கு அடிபட்டிருக்கு, அப்படி எங்கம்மா விழுந்தீங்க?
ஐயோ, இந்த டாக்டர் கிட்ட சொல்லிடுவோம்மா. சொல்லி அவனை உள்ள தூக்கி வச்சா மறுபடியும் இருக்கிற வீடு கூட இல்லாமல் போயிடும். அதுக்கப்புறம் நடுத்தரவுக்கு வரதா போயிடும். ஐயோ, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. போகிறதுக்கு போக்கடமும் இல்லை. அடி உத வாங்கினாலும் அவன் கூட தான் இருந்தாகணும். இதில் வேற என் மண்டையை உடைச்சது அவன்னு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக இவர் கேஸ் கொடுப்பான் வைப்போன்னு சொல்லுவார். கேஸ் கொடுத்தாலும் ஐயோ என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியல. அது ஒன்றும் இல்லை சார், துணி காய போட்டுக்கிட்டு இருந்தேன். அப்போ திடீர்னு தடுக்கி மாடிக்கிட்டு விழுந்துட்டேன்.
அம்மா ஒரு வேலை செய்யறதுனாலும் கண்ணுங்கருத்தா பார்த்து செய்யணுமா? கூட யாருமே வராம நீங்க மட்டும் ரத்தம் சொட்ட சொட்ட வந்திருக்கீங்க. வீட்டுல யாருமே இல்லையா?
இல்லை டாக்டர்.
என்னம்மா நீங்க, உங்க ஹஸ்பண்ட் கூட இல்லையா?
அந்த படுபாவி தானே இவ்வளோத்துக்கும் காரணம். 200 ரூபா கொடுத்துருக்கா என்கிட்ட நல்லா பேசியிருப்பான். காசு இல்லைன்னு சொன்ன உடனே தானே அடிச்சு மண்டையை பொழந்துட்டான். அவர் வேலை வெளியே போயிருக்காரு. அதான்
இதுக்கு தான் சொல்றது, ஆம்பளைங்க வீட்லயே இருக்க முடியாது எந்நேரமும். வெளியில போய் வந்துதான் ஆக வேண்டிய சூழ்நிலை. அதுக்கு தான் அந்த காலத்துல பெரியவங்க வீட்டுல இருக்கணும்னு சொல்றது. ஒரு ஆத்திர அவசரமா இருக்கும், இல்ல உடம்பு கிடம்பு சரியில்லாம போகும். அந்த நேரத்துல பெரியவங்க இருந்தாங்கன்னா நமக்கு துணைக்கு வர்றதுக்கு சரியா இருக்கும். இந்த காலத்துல யாருக்கு அது புரியுது?
இவர் சொல்லும்போது தான் என் மாமியாரோட அருமை தெரியுது. அந்த அம்மா ஒரு நாள் கூட நம்மள கஷ்டப்படுத்தினதே கிடையாது. எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்துச்சு. ஆனா அந்த அம்மா இறந்ததுக்கு கூட நான் போகாத பாவி ஆகிட்டேன். இவர் சொல்லும்போதுதான் புரியுது அந்த அம்மாவோட அருமை என்னன்னு. அந்த அம்மாவுக்கு பையனா பிறந்து எப்படிதான் இவன் இப்படி இருக்கான்னு தெரியல.
ரொம்ப பிளட் லாஸ் ஆயிடுச்சுமா, அதனால ஹெல்த்தியான ஃபுட்டாக சாப்பிடுங்க, சரிங்களா?
சரிங்க.
சரி, இப்போ நான் ஒரு இன்ஜெக்ஷன் போடுறேன். அதுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் டேப்லெட் கொடுப்போம். அது சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு டேப்லெட் போடணும். சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு 3 டேப்லெட் இருக்கு, அதுவும் போடணும், சரிங்களா?
சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருக்கேன். இதுல சாப்பாட்டுக்கு முன்னாடி ஒண்ணு, சாப்பாட்டுக்கு பின்னாடி ஒண்ணா. சரிங்க டாக்டர்.
இப்பயே நான் ஊசியை போட்டோனையும் நீங்கள் டேப்லெட் போட்டுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் டேப்லெட் போடுங்க.
சரிங்க டாக்டர்.
இந்த டேப்லெட்டுக்கு வந்து ரொம்ப தூக்கம் வருங்க, அதனால ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வீடு பக்கமா இல்லை தூரமா?
வீடுங்களா? அது அது வந்து தூரங்க டாக்டர்.
நம்ம ஹாஸ்பிட்டல் கேன்டீன் இருக்கு, அங்கே கூட நீங்கள் வாங்கி சாப்பிட்டுக்கலாம்.
அப்படிங்களா? கேன்டீன்ல காசு அதிகமாகுமா என்னன்னு தெரியலையே டாக்டர். நான் வரும்போது காசு எதுவும் பெருசாக எடுத்துட்டு வரல.
ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, அங்கே அம்மா உணவகம் பக்கத்துலேயே இருக்கு, அங்கே நீங்கள் வாங்கிக்கலாம்.
சரிங்க டாக்டர். அம்மா, அம்மா.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. சரிம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்து போயிட்டு வாங்க.
சரிங்க டாக்டர்.
நர்ஸ், இங்கே டஸ்ட்பின் நிறைஞ்சிருச்சு. இந்த டஸ்ட்பினை மாத்திட்டு இன்னொரு டஸ்ட்பின் வைங்க. அடியே அமுதா, காசு குடுறியே, எம்பிட்டு நேரம் உட்கார வச்சுக்கிட்டு இருக்க. வீட்டுல அம்புட்டு வேலையை பெண்டு நிமிர நிமிர வேலை வாங்கிட்டு ஒரு 200 ரூபா குடுக்குறேன்னு குடுக்குறேன்னு சொல்லிட்டு குடுக்குறாளான்னு பாத்தியா? ஏன் அமுதா?
ஐயா இரியா, வேலை தானே பார்த்துக்கிட்டு இருக்கு, வந்து தாரேன். என்ன அவசரம்னு தான் தெரியல. ம் ம் காசை கொண்டு போய் அங்கே அழிக்கிறதுக்கு அவ்வளோ அவசரம்.
ஆமா, இவ கட்டுக்கிட்டா இல்லைன்னா குடுத்து தள்ளிடுவா. இத பொங்கலுக்கு 3000 தாரேன்னு இருக்காங்களே, அது மட்டும் வாங்குறேன், அதுக்கப்புறம் இருக்குது உனக்கு. ஏன் அமுதா?
டா வர்றதுக்குள்ள என்னதான் அவசரமா புடி.
200 ரூபா கரெக்டா இருக்கு தானே?
கரெக்டாக தான் இருக்கு.
ஏன்னா உன்னையெல்லாம் நம்ப முடியாது. 200 ரூபான்னு சொல்லுவ, அங்க போய் பார்த்தா 20 ரூபா தான் இருக்கும்.
ஏன் கண்ணென புடநீலியா இருக்கு? பார்த்தா கூடவா தெரியல?
என்னடா ஒரு ஆச்சரியமா இருக்கு, அம்மா கையில இருந்து அப்பா 200 ரூபா வாங்குறாரே, இதெல்லாம் சாத்தியமானதே கிடையாது. இவரு மாமன் வெளியே போயிட்டு வருவேன், நல்லா கார சாரமா பெப்பர் தூக்கலா 2 புல் பாயில் போட்டுக்க, சரியா? போன் பண்ணும்போது ஆம்லேட் போட்டுக்க.
ஆம்லெட் ஆப்பைலி எல்லாம் போகிறதுக்கு நான் என்ன ஹோட்டலாக நடத்திக்கிட்டு இருக்கேன்? வீடு வேணும்னா போட்டு தின்னு.
நீங்கெல்லாம் இந்த மாதிரி திமிரா பேசுறதுனால தான் நாங்கெல்லாம் ஹோட்டலை தேடி போய்கிட்டு இருக்கோம். இப்படியா பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வையு, ஒரு நாள்ல ஒரு நாள் வீட்டுல துண்டு விழுக போது பாரு.
அடே என்னடா நீ? ஐயோ, கையில இருந்து எவன்டா அவன் காசு புடுங்கினது? கொஞ்ச நேரத்தை உசுரையில பாத்துக்க. காசு குடுறா. என்ன ஒரு ஆச்சரியம்! என்னம்மா அப்பா காசு கேட்டாலே தரமாட்டேன், இன்னைக்கு 200 ரூபா கேட்டாரு, உடனே எடுத்துட்டு வந்து கொடுக்குற.
என்ன பண்ணி தொலைறது, பாவம்னு தான் கொடுத்தேன்.
குடுறாங்க. பாவம் பாக்குற மோகர கட்டைங்களா பாரு. உங்க ஆத்தாலாம் பாவம் பார்த்தான்னு வச்சுக்க, இந்த பூமி தாங்காதுடா, பூமி தாங்காது. பாவம் பார்த்திருந்தா 200 ரூபா கொடுத்ததுக்கு 500 ரூபா கொடுத்துருக்கலாம்ல. அந்த 200 ரூபாயே 100 வாட்டி தொட்டு தொட்டு பார்த்து கொடுத்துருப்பா. என்னம்மா நடக்குது நம்ம வீட்டுல?
அது ஒன்றும் இல்லைடா தம்பி, வீடு ஒட்டரை அடித்து எல்லாம் சுத்தம் பண்ண சொன்னேன். உங்கள் அப்பா வீடு முழுக்க ஒட்டரை அடித்து சுத்தம் பண்ணி இந்த பாத்திரம்லாம் கழுவி வச்சு எல்லாம் அடுக்கி வச்சு இன்னைக்கு வேலை அதிகம், அதுதான் 200 ரூபா வாங்கிட்டு போகிறது.
நாங்கெல்லாம் அடுத்த நிமிஷத்துக்கு 10 ரூபாய்க்கு ஆசைப்பட மாட்டோம். எங்க காசுக்கு தான் எல்லாம் ஆசைப்படுவாங்க. ஏமா நான் தான் வரேன்னு சொன்னேன்ல, நான் வந்து பாத்திருப்பேன்ல, எதுக்கு எல்லா வேலையும் ஒரே நாள் செஞ்சுக்கிட்டு?
இல்லைடா தம்பி, நான் ஒவ்வொரு வீடாக தான் செய்வோன்ட்டு இருந்தேன். அப்புறம் இந்த ஆள் தினமும் 200 200 ரூபா கேட்பான்னு சொல்லி தான் ஒரே தான் 200 ரூபாய்க்கு மொத்த வீட்டையும் சுத்தம் பண்ணி சொல்லிட்டேன். புலம்பிக்கிட்டே சுத்தம் பண்ணுனது.
அரவிந்த் அங்கே தான் இருக்கான். அரவிந்த், அரவிந்த்!
இந்தா வரேன் பூமாரி. சரிம்மா, என்னன்னு கேட்டு வந்துடுறேன்.
சரிப்பா, போயிட்டு வா.
அப்பா வேலையெல்லாம் செஞ்சது உடம்பெல்லாம் அலுப்பாக இருக்குது. தண்ணி காய வச்சு ஒரு குளியலை போடுவோம்.
என்ன லூசு, அங்க வர மாட்டியா? அங்க இருந்து இங்க கூப்பிடுற?
முக்கியமான விஷயம்தான்.
சிரிக்கிறதே சரியில்லையே, என்ன? என்னது?
இதில் பனங்கிழங்கு இருக்கு.
பனங்கிழங்கா? அடடடா, சாப்பிட்டு எத்தனை வருஷம் ஆகி போச்சு. இன்னைக்கு ஒரு புடி பிடிக்க வேண்டியதே.
உனக்கு இல்லை.
எனக்கு இல்லையா?
அவங்களுக்கு.
எவங்களுக்குமா?
டேய் லூசு, அவங்களுக்குடா.
நான் லூசாவே இருக்கேன், நீ டைட்டாவே இரு. யார் அந்த அவங்க?
கார்த்தி அவங்க தான்.
ஓஹோ, உங்க ஆத்துக்காரரோ?
டேய் கம்முன்னு இருடா, கிண்டல் பண்ணாம.
ஒரு காலத்துல எப்படி இருந்த புள்ள இப்ப எப்படி மாறிட்ட.
டேய் அவர்கிட்ட இதை கொண்டு போய் கொடுத்துட்றியா?
இது நல்ல கூத்தால இருக்கு. இவங்க செஞ்சு கொடுப்பாங்களா, நாங்க கொண்டு போய் கொடுப்போமா? நாங்க என்ன கொரியர் சர்வீஸா பண்றோம்? ஃபுட் டெலிவரி எதுவும் பண்ணப்படும்னு போர்டு இது போட்டிருக்கோமா?
டேய் ப்ளீஸ்டா.
அதெல்லாம் முடியாது, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. பாத்திரத்துல உள்ளதை வேணா திங்க சொன்னா திங்கிறோம், கொண்டு போய் டெலிவரி எல்லாம் பண்ண முடியாது.
டேய்
ஏமா அந்த ஆள் இருக்கிற இடத்துல எவ்வளவு தூரம் வண்டியில போகணும், பெட்ரோல் செலவாகும்.
எவ்வளோ ஆனாலும் பரவாயில்லடா, நான் தாரேன்டா.
ஒரு 500 ரூபாய் ஆகும், பரவாயில்லையா?
5000 கூட தாரேன், போய் கொடுத்துட்டு வா.
அடி பாவி, நம்மளும் காலேஜ் முடிச்சு வேலைக்கு போயிட்டோம். ஏதாவது ஒரு இதில் நீ செலக்ட் ஆகிட்ட, உள்ள எதுலையாவது நீ வந்து ப்ரைஸ் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா ட்ரீட் வைடினா ஒரு கப்பு டீ வாங்கினா 15 ரூபா செலவாகி போயிடும்னு சொல்லி பார்சல் டீ 20 ரூபாய்க்கு வாங்கி 4 பேத்துக்கும் அந்த கப்பில் டீயை ஊற்றி கொடுப்பியே. அப்படியாப்பட்ட ஆளு இன்னைக்கு இந்த பனங்கிழங்கு கொடுக்கறதுக்கு நீ 5000 ரூபாய் தரேன்ற. உலகம் ஒரு வட்டம்னு கேள்விப்பட்டேன், ஆனா இப்பதான் புரியுது. இந்த அளவுக்கு உன்னை மாத்துமா? காதலுக்கு கண்ணு இல்லைன்னு இப்ப புரியுது, அப்ப புரியல.
டேய் ப்ளீஸ்டா, கொண்டு போய் கொடுத்துட்டு வாடா.
உன்னையும் பார்த்தா பாவமா தான் இருக்கு.
கொண்டு போய் கொடுக்குறேன், என்ன பண்ணி தொலைகிறது?
5000 ரூபா வேணுமா?
அட சாமி, நீ கொடுக்குறேன்னு சொன்னா கூட எனக்கு வேணாம்னு தான் சொல்லுவேன். போயிட்டு வாரேன்.
போய் கொடுத்துட்டு வந்து உனக்காக அங்கே உள்ள பணங்களுங்க வச்சிருக்கேன், நான் எடுத்து தரேன்.
பசங்களுக்கு நான் டீச்சரு, உனக்கு ஃபுட் டெலிவரி பாய். போயிட்டு வாரேன்.
ஏய் பார்த்து போயிட்டு வாடா, சிந்திர போகுது.
கொட்டாது கொட்டாது, போதுமா? கொட்டுனால அள்ளி கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன், போதுமா? பாத்துக்கிறேன் உன்னைய. யாரோ ஒருத்தர் கல்யாணம் வேணாம், காட்சி வேணாம், காலம் முழுக்க என் அண்ணன் காலடியே சுத்திக்கிட்டு கிடப்பேன் அப்படின்னாங்க. இன்னைக்கு பணங்களங்க பார்சல் பண்ற அளவுக்கு ஆகிட்டாங்க. காலம் கெட்டு போச்சு, காலம் கெட்டு போச்சு.
மறக்காம அவரை ஃபோன் பண்ண சொல்டா.
பண்ண சொல்றேன்.
ஐயோ இப்ப நான் என்ன பண்ணுவேன், எப்படிதான் வெளியே போவேனே தெரியலையே. சார் சார்
ஏமா எங்களை பார்த்தா என்ன வெட்டியா இருக்க மாதிரி இருக்கா? அப்ப எதுக்குமா சார் சார்னு அழுதுட்டு இருக்க நீ? பண்ற தப்பெல்லாம் பண்ண வேண்டியது, திமிரு பேச்செல்லாம் பேச வேண்டியது, உள்ள வந்தோடனையும் அப்படியே நல்லவங்க மாதிரி நடிக்க வேண்டியதா? உன்னை பத்தி எல்லா பக்கமும் விசாரிச்சோம், ரொம்ப திமிரு பிடிச்ச ஆளாம்ல நீயே. உன் திமிரெல்லாம் எப்படி கரைக்கிறாங்கன்னு பாரு.
சார், ஏற்கனவே நான் ரொம்ப கஷ்டத்துல இருந்து வந்த புள்ள சார், இப்போ இப்படி பண்றீங்களே சார்.
ஒரு கஷ்டத்துல இருந்து வந்தவங்களுக்கு தான் அடுத்தவங்களோட கஷ்டம் புரியும்னு சொல்லுவாங்க. ஆனா நீ திமிரு பேசிக்கிட்டு நீ ஆணவத்தில் ஆடுறதுக்கு அதுக்கு நாங்க பொறுப்பாக முடியாது, சரியா?
சார் என் புருஷனுக்கு ஒரு ஃபோனாவது பண்ணிக்கிறேன் சார், ப்ளீஸ் சார்.
இங்க பாருமா, நீ எந்த நேரத்துல எப்படி பேசுவன்னு எல்லாம் என்கிட்ட சொல்லிட்டாங்க, சரியா? யாருக்கும் நீ ஃபோன் பண்ண முடியாது.
சார் எங்கள் அம்மாவுக்காவது ஒரு ஃபோன் பண்ணிக்கிறேன் சார், ப்ளீஸ் சார். நிஜமாவே என் காசை தூக்கிட்டு போயிட்டாங்க சார் அந்த பயலுவை. அவங்க மேலே கம்ப்ளைண்ட் எழுதுங்கன்னா அதை எழுத மாட்டேங்கிறீங்க. காசையே கொடுக்கணும்னு நினச்சா என் மேலே போய் இப்படி எழுதுறீங்களே சார்.
சொல்லல, உன்னையோட திமிரு எங்களுக்கு தெரியும்னு. என்கிட்டயே இப்படி பேசுற, இன்னும் மற்றவங்கள்ட்ட எப்படி பேசியிருப்ப? இரு, நல்லா லாடம் கட்டினதுக்கு அப்புறம் யாருக்கு நீ பேசணும்னு நினைக்கிற எல்லாத்துக்கும் ஃபோன் போட்டு பேசு.
ஐயோ ஆண்டவனே. அப்படியே நிறுத்துங்க. ஏக்கா ரசமாக்கா, என்னம்மா அறக்க பறக்க ஓடி வர? என்ன விஷயம் தெரியுமா தெரியாதா? என்ன விஷயம்? இன்னைக்கு எனக்கு வேலை ஆடுபட்டுல தான். அங்கேயா? சரி, இலை எடுத்துக்கிட்டு இருந்தேன், போலீஸ் வண்டியெல்லாம் வந்துச்சு. போலீஸ் வண்டி வந்துச்சா? ஏன் எதுக்கா? வேற எதுக்கு, உங்க மருமகளை தூக்கிட்டு போறதுக்கு தான். எங்க மருமகளை தூக்கிட்டு போறதுக்கா? என்னம்மா சொல்ற? என்ன ஏதுன்னு தெரியலக்கா. நாங்கள் இலை எடுத்துக்கிட்டு இருந்தோம். அப்போ சொட்டையா ஒரு ஆஃபீஸர் மாதிரி வந்தார். அப்போ போலீஸ் எல்லாம் வந்துச்சு. உங்கள் மருமக அழுதுகிட்டே போணுச்சு. அப்புறம் அங்கே ஒரு பிள்ளைய கூப்பிட்டு கேட்டேன், என்னம்மா என்னாச்சுன்னு. ஏதோ வீடு வந்து ஜப்தி பண்ண போகிறாங்களாமா, வந்த இடத்துல திமிரா பேசி பிடிச்சாமா, காசு கேட்டதுக்கு தூக்கிட்டு போயிட்டாங்க, என்கிட்ட காசு இல்லை அப்படின்னுச்சான், அதனால போலீஸை வர சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு என்ன கதை என்ன ஏதுன்னு தெரியல. அந்த பிள்ளைக்கு தெரிஞ்சது இப்படிதான். என்கிட்ட சொன்னோன்னே எனக்கு உயிரே இல்லை. ஃபோன் பண்ணணும்னு பார்த்தா அண்ணன் போனும் நாட்ரிஜபிள்னு வருது, உங்கள் பையன் போனும் நாட்ரிஜபிள்னு வருது. எதுக்கு தான் நீங்களாம் ஃபோன் வச்சிருக்கீங்கன்னே தெரியல. அதுக்கப்புறம் இவருக்கு ஃபோனை போட்டு வாங்க போய் என்ன ஏதுன்னு போய் சொல்லுவோம் அப்படின்ட்டு இவரை கூட்டிக்கிட்டு ஓடியாந்தேன். ஐயோ என்னம்மா இது, என்னங்க என்னென்னமோ சொல்றாங்க?
ஏம்மா, கூட்டிட்டு போனது என் மருமவளையா இல்ல வேற யாரையாவது பார்த்துட்டு சொல்றீங்களா?
ஏன்னா எத்தனை வருஷம் இங்க இருந்திருக்கோம், நமக்கு தெரியாதா உங்க மல்லிகாவை? ஆனா பாவம் எல்லாரும் அங்க நின்று இப்போ வேடிக்கை தான் பார்த்தாங்களே தவிர ஒருத்தர் கூட வந்துட்டு நிக்கல தெரியுமா? அப்படியே இழுத்துட்டு போனாங்க, அழுதுகிட்டே போறேன், காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு. எனக்கே சங்கட்டமா போச்சு. நான் வந்து கீழே இருந்தேன், அவ அழுகிற சத்தம் மட்டும் தான் கேட்டுச்சு. ஓடி வந்து பார்த்தோன்னே இப்படின்னாங்க.
ஐயோ, இது என்னம்மா இது புது பிரச்சனை? உள்ள தனியா இருக்கணும் தனியா இருக்கணும்னு எல்லாம் பண்ணுது, கடைசியில பிரச்சனையில வந்துல விடியுது.
எங்க பையனுக்கு போன் போடுவாங்க, பையனுக்கு போன் போட்டு என்ன ஏதுன்னு பார்க்க சொல்லவா?
அப்புறம் வேற என்ன பண்றது? போன் போட்டு சொல்லுவோம். என்ன இது, ஒண்ணு இல்லைன்னா ஒண்ணு, ஒண்ணு இல்லைன்னா ஒண்ணுன்னு என்ன எது பிரச்சனை?
அடிச்சு கடிச்சு போட்டாங்களாமா? அடிக்கலாம் இல்லைக்கா. ஐயோ, போலீஸ் வேற பிடிச்சிட்டு போயிருக்காங்கன்ற எம்மா வெளியே விடுவாங்களா என்ன ஏதுன்னு தெரியலையே.
அக்கா, ஏதாவது வக்கீல் எதுவும் தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்கள எதுவும் கூட்டிட்டு போங்க.
நமக்கு யாரப்பா தெரியும்? உங்க பையன்கிட்ட கேட்டு என்ன ஏதுன்னு பண்ணுங்கக்கா, பாவங்க. இந்த மாதிரி பெரியவங்க பேச்ச கேட்கணுமா? பெரியவங்க பேச்ச கேட்கறதே இல்லை. தான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலுன்னு இருந்தால் அப்புறம் நம்மளும் என்னதான் பண்ணுறது? நம்மளும் நல்லது சொல்லத்தான் செய்ய முடியும். நம்மள வந்து ஆகாதுன்னு வெறுத்து ஒதுக்குனா நம்ம என்ன பண்ணுறது?
வாங்க பாஸ், இங்க வாங்க. என்ன பாஸ் இன்னைக்கு ஃப்ரீயா? ஆமா பாஸ், இன்னைக்கு கொஞ்சம் வெளியே போக வேண்டிய வேலை இருந்துச்சு, அதை முடிச்சுட்டு வந்தேன். இன்னும் ஃபோன் பண்ணி வாங்கணும்னு என்ன ஏச்சோ ஏதாச்சும்ன்ட்டு தான் ஓடி வந்தேன். என்னாச்சு? எதனாலும் ஃபோன்லேயே சொல்லிருக்கலாம்ல. சொல்ல வேண்டியதை ஃபோன்ல சொல்லலாம், கொடுக்க வேண்டியதை ஃபோன்லயா கொடுக்க முடியும்? கையில எல்லாம் கொடுக்கணும். என்னது அதுவா? என்ன அம்மா எதுவும் செஞ்சு கொடுத்து விட்டாங்களா? எங்க அம்மா இல்ல, உங்களை கட்டிக்க போற முதலாளி அம்மா தான் செஞ்சு கொடுத்து விட்டாங்க. ஏதோ பணங்கிழங்கு வீட்டுல வேவிச்சாங்களாம், உங்ககிட்ட கொடுக்கணுமாமா, அதனால கொடுத்து விட்டாங்க. என்னங்க? ஐயோ, உங்ககிட்ட கொடுத்து விட்டாங்களா? நீங்க யாரை எதிர்பார்க்கறீங்கன்னு தெரியுது. அவங்க கிட்டயே கொடுத்திருந்து வாங்கியிருந்தா அது ஒரு சந்தோஷம் தான். என்ன பண்றது, அதுக்கெல்லாம் நம்ம ஊர்ல வாய்ப்பு இல்ல, அதான் என்கிட்ட கொடுத்து விட்டாங்க. நீங்க சாப்பிடுங்க, புடிங்க. நீங்க சாப்பிட்டீங்களா? எங்கங்க உங்க ஆளு நமக்கு எங்க கொடுக்குறாங்க? முதல்ல உங்களுக்கு டெலிவரி பண்ணாதான் அங்க எங்களுக்கு டெலிவரி பண்ணுவாங்களாமா. அதனாலதான் இங்க கொடுத்துட்டு போகணும்னு வந்தேன். சாரி, என்னாலதான் உங்களுக்கு சிரமம். இதுல என்னங்க சிரமம் இருக்கு? உங்களால ஆக வேண்டிய காரியம் எனக்கு நிறைய இருக்கே. நாளைக்கு பாருங்க, உங்களை வச்சு ஊர் முழுக்க டெலிவரி அனுப்புறேன். உங்க ஆளோட கண்ணுல ரத்த கண்ணீர் வடியணும். ஐயோ இப்படி அலைய வைக்கிறியடா அப்படின்னு சொல்லி அவங்க ரத்த கண்ணீர் வடிக்க விடாம நான் விட மாட்டேன். Sorry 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 sorry. என்கிட்ட சாரி சொன்னது போதும். இதை சாப்பிட்டுட்டு இது எப்படி இருக்குன்னு அந்த மேடமுக்கு ஒரு மெசேஜை பண்ணி விட்டுருங்க. ஏன்னா இதை நீங்க சாப்பிட்ட உடனே ஃபோன் பண்ணணுமாமா. Okay okay.